Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு தான் நாங்க கடைக்கு போறோம், ஆசிஃப்க்கு போறோம். நானே, எங்க பாட்டி, பாப்பா, எங்க அம்மா 4 பேர் வந்து கடையில போய் சாப்பிட்டுட்டு அப்படியே எங்க வீட்டுக்கு போறோம். அந்த vlog தான் பார்க்க போறீங்க. குட்டியா ஒரு 5 or 10 minutes video மாதிரி தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். என்னடா நேத்து போட்ட ட்ரெஸ்ஸே இந்த வீடியோக்கும் போட்டிருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் வந்து ஸ்டே பண்ற பிளான்ல வரல, அதனால ட்ரெஸ் எதுவும் எடுத்துட்டு வரல. வந்து கழட்டிட்டு இன்னைக்கு அதே போட்டுக்கிட்டேன். ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணதே.
கிளம்பிட்டோம். வண்டியை ஸ்டார்ட் பண்ண போறேன்.
சூப்பரா அப்படித்தானே இருக்கணும்.
எங்க அம்மாவும் ரெடி ஆயிடுச்சு, என் பாட்டியும் ரெடி ஆயிட்டு என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. பாப்பா காணோம், பருவிக்காவை காணோம், எங்க தெரிய மாட்டேங்கிற? எங்க இருக்க தெரிய மாட்டேங்க? பைந்தாங்கோழி பைந்தாங்கோழி இந்த நிக்கிறோம். வாங்க போவோம். எல்லாம் கதவெல்லாம் மூடிட்டு போவோம் வாங்க. நல்லா வெயிலே இல்ல, மோடமா இருக்கு. காலையில எல்லாம் இங்க மழை பெய்யுது. ஓகே, அங்க போயிட்டு போவோம். பாய். கடைக்கு வந்துட்டோம். செம்மையா கூட்டமா இருக்கு இன்னைக்கு சண்டேல, அதனால ரொம்ப கூட்டமா இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பிரியாணி சாப்பிட்டு நூடுல்ஸ் வைக்கணும். பிரியாணியை முதல் சாப்பிட முடியுதா பாப்போம்.
உனக்கு கடையில என்னென்ன வாங்கலாம்?
ஃபுல்லா குட்டிஸ்தேன். செம்ம சவுண்டு. பாப்பா உளுந்துராத. அவ என்னென்ன சேட்டை பண்றா பாக்குறீங்களா? அம்மா கூட உட்காந்துருக்கா.
போய் உட்கார்றதுக்கு
அது இங்க இருந்த சேர் தான் அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. சாப்பிடறதுக்கு என்னன்னா ஆடிட்டு
பரிக்காக்கலாம்.
முதையே இங்க வந்து உட்காரு. ஏய் இலைய வையி, சாப்பிடுவேல அதுல தானே. சேட்டை பண்ணாத தூக்கிட்டு போயிருவாங்க. பருவிகா சேட்டை பண்ணாத தூக்கிட்டு போயிருவாங்க.
இந்த பாப்பா சேர் இந்த மாதிரி வேணுமா?
அந்த அருக்கு போய் உட்காரு போ.
அதுல உட்காருறியா?
போ அதுல உட்காரு. அந்த எடுத்துட்டு வராங்க. அதுல உட்காந்து சாப்பிடு. முன்னாடி தள்ளி வா.
வெரி குட்.
அதுலதான் சாப்பிட முடியும்.
நல்லா இதுல உட்காந்து நல்லா உட்கார சாப்பிடு.
அதுலதான் சாப்பிட முடியும்.
ஐயா
அந்த அங்க பாரு, அந்த பாப்பாலாம் அதுலதான் உட்காந்து.
வாங்கிட்டோம்னா
எப்பயுமே நாங்க 3 பேர் தான் வருவோம். இன்னைக்கு நாங்க 4 பேர் Familya வந்திருக்கோம். இன்னைக்கு தான் வெளியிலே ஃபர்ஸ்ட் டைம் Familya வந்திருக்கோம். சவுண்டா இருக்கு, பேசுறது கேக்குதா என்னன்னு தெரியல.
சாப்பாடு வர
சாப்பிடும்போது தட்டை எடுத்தாரே, அங்க பாருங்க, மேல ஏறி உட்காந்துட்டு இருக்கான்.
வெளியில போனா போவோம்ல,
எங்க?
வெளியில எங்கேயாவது போனோம்னா போவோம்ல.
ஆமா, இப்பக்குள்ள வெளியில நாங்க எங்கேயுமே போல.
சாப்பிட போனோம்னா
இப்பதான் Familya வெளில வந்திருக்கோம். வெயில் ரொம்ப அடிக்கும்ல, அதனால அப்பெல்லாம் நான் போகவே மாட்டேன். இங்க வா பாப்பா, அந்த பாப்பாலாம் எப்படி உட்காந்துருக்கா அமைதியா. இவளை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, சாப்பாடுலாம் வந்ததுக்கு அப்புறம் பாப்பா. பிரியாணி தான் சொல்லியிருந்தோம், பிரியாணி வந்துச்சு. 4 பேருக்கு 2 பிரியாணி தான் சாப்பிட முடியாதுல்ல, அதனால 2 தான் சொல்லியிருக்கோம்.
உனக்கு உனக்கு
பாப்போமா? பிரியாணி, சிக்கன் பிரியாணி 2, அப்புறம் வந்துட்டு தயிர் பச்சடி, அவ்வளவுதான். நீயே அள்ளி சாப்பிட்டுருவியா? சரி சாப்பிடு.
அவன் சிந்த போறான், வயிறு நிறையாதுல.
அவளா சாப்பிட்டாதான் வயிறு நிறையும். சரி, நாங்க சாப்பிட போறோம், சாப்பிட்டுட்டு பாப்போம் நெக்ஸ்ட் என்ன வருது அப்படின்னு பாப்போம். பாருங்க எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கா, கொடையெல்லாம் வச்சு.
கடையெல்லாம் இருக்கியா ஐயா?
ஆமா,
இந்தா கடையாட வச்சு.
பிரியாணி புரோட்டாலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுறோம். இது ஃபலோடா எப்படி இருக்கு? சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு தான் கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். ஓகேவா? இங்க ரொம்ப கிரௌடா இருக்கு, ஆள் வந்துட்டே இருக்காங்களா, பேசுறது அவ்வளவா கேட்காது. வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். ஹாய் கைஸ், நம்ம சாப்பிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து நைட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து வீட்டுக்கு 3 மணி 3:30க்கெல்லாம் வந்துட்டோம். இப்போதான் நான் வீடியோவே எடுக்கிறேன், விளாகே முடிக்க போறேன். ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். ஃபுல்லா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு விளாக்ல பார்க்கலாம். Till then bye.